தெளிவான வானிலை அறிக்கைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் கோபிநாதன். அதாவது நாளைக்கு வந்து செப்டம்பர் 17ஆம் தேதி, நாளைக்கு நம்மளுடைய இந்திய வானிலை ஆய்வு மையம் தமிழ்நாட்டுக்கு வந்து மஞ்சள் எச்சரிக்கையை கொடுத்துருக்காங்க. நாளைக்கு மட்டும் கிடையாது, நாளை மறுநாள் அதாவது செப்டம்பர் 18ஆம் தேதி, அதுக்கப்புறம் செப்டம்பர் 19ஆம் தேதி, செப்டம்பர் 20ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு மஞ்சள் எச்சரிக்கையை கொடுத்துருக்காங்க. அப்போ மஞ்சள் எச்சரிக்கைனா நம்ம தமிழ்நாட்டில் வந்து செப்டம்பர் 20ஆம் தேதி வரைக்கும் வறண்ட, அதாவது வந்து மழை வர்ற மாதிரி வானிலை, ஆங்காங்கே வந்து பார்த்திங்கன்னா லேசான மழை, சாரல், தூறல். இன்றைக்கே பல பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்கள்லாம் மழையானது இருந்தது. டெல்டா மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே விட்டு விட்டு லேசான தூறல், சாரல்லாம் இருந்துகிட்டே இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா தொடர்கதையாக வந்து பார்த்திங்கன்னா இருக்க போகுது, 20ஆம் தேதி வரைக்கும் இருக்க போகுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அவ்வளவுக்கு பெரிய லெவலில் மழை இருக்காது. இப்போ மாவட்ட வாரியாக ஒரு ஒரு மாவட்டத்துலையும் எங்கெங்கெல்லாம் மழை வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து நம்மளுடைய சென்னை வானிலை ஆய்வு மையம் இன்னைக்கு வந்து வானிலை அறிக்கையில் தெளிவாக வந்து சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் பார்க்கையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது நாளைக்கு வந்து செப்டம்பர் 17ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், அதுக்கப்புறம் புதுக்கோட்டை, சிவகங்கை, திருச்சிராப்பள்ளி, மதுரை, தேனி, திண்டுக்கல், நீலகிரி, ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் இந்த மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில், அதுக்கப்புறம் வந்து காரைக்கால் பகுதிகளில் கனமழை வந்து பார்த்திங்கன்னா பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. செப்டம்பர் 18ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா நீலகிரி, ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், கள்ளக்குறிச்சி, செங்கல்பட்டு மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க செப்டம்பர் 18ஆம் தேதி. செப்டம்பர் 19ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர், காஞ்சிபுரம் இந்த மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் செப்டம்பர் 20ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா லேசான மழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக மழை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இப்போ வரைக்கும் வந்து அதுக்கப்புறம் மழை வந்து தென்படலை. இருந்தாலும் இந்த மாத இறுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீவிரமான ஒரு நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வங்கக்கடல் பகுதிக்கு வந்து அது வந்து தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா வடக்கு நோக்கி அந்த பக்கமே செல்லப்போகுது. அதையும் நம்ம வந்து உற்று நோக்கி பார்த்துட்டு இருக்கோம். வடகிழக்கு பருவமழை தமிழ்நாட்டில் வந்து எப்போது தொடங்க போகுதுங்கிற ஒரு ஆர்வத்தோடு நிறைய பேர் இருந்துட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக வந்து நமக்கு அக்டோபர் முதல் வாரத்தில், ரெண்டாவது வாரத்தில் தொடங்கிரும். அதுக்கப்புறம் தொடர்ந்து மழை தான். இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா மழை ரொம்பவே நல்லபடியாக இருக்குங்கிறத எல்லாருமே எதிர்பார்த்து காத்துட்ருக்கோம். இதே போல் வானிலை சார்ந்த செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் எப்போவுமே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நன்றி, வணக்கம். Thank you very much. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.